தமிழக வரலாற்றில் ஈடு இணையற்ற தியாகத்துக்கு எடுத்துக்காட்டாக விளங்கக்கூடிய வெண்மணி தியாகிகளுடைய ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு நினைவு தினம் இன்றைய தினம் தமிழ்நாடு முழுவதும் கடைபிடிக்கப்படுகிறது. வெண்மணி தியாகிகள் உயிர் விட்ட இந்த இடத்தில் மாநில அகில இந்திய தலைவர்கள் கலந்து கொண்டு இன்றைய தினம் அஞ்சலி செலுத்தியிருக்கிறார்கள். விவசாய தொழிலாளர்களுடைய விடுதலைக்காக பண்ணை அடிமைத்தனத்தை எதிர்த்த போராட்டத்தில் இந்த கொடுமை என்பது நிகழ்த்த நிலப்பிரபுக்களால் இந்த கொடுமை என்பது நிகழ்த்தப்பட்டது. அன்றைய தினம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் விவசாயிகள் சங்கம் நடத்திய வீரியமிக்க போராட்டத்தினுடைய விளைவாகத்தான் பண்ணை அடிமைத்தனம் என்பது ஒழிக்கப்பட்டு விவசாய தொழிலாளிகள் விடுதலை செய்யப்பட்டார்கள். நிலமற்ற ஏழைகளுக்கு நில விநியோகம் என்பது நடைபெற்றது. சாதிய ஒடுக்குமுறை, தீண்டாமை கொடுமைக்கு எதிராக நடத்தப்பட்ட வீரியமிக்க போராட்டத்தினுடைய விளைவாகத்தான் இன்றைக்கு ஒப்பீட்டளவில் தஞ்சை மாவட்டம் கீழத்தஞ்சை மாவட்டத்தில் தீண்டாமை கொடுமை, சாதிய பாகுபாடு என்பது மிக குறைவாக இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு செங்கொடி இயக்கம் நடத்திய வீரியமிக்க போராட்டம் மிக முக்கியமான அடிப்படை என்பதை நான் இந்த நேரத்தில் சொல்ல விரும்புகிறேன். விவசாய தொழிலாளிகளுக்காக, கிராமப்புற ஏழைகளுக்காக ஒரு குறைந்தபட்சம் ஒரு நூறு நாள் வேலை வழங்க வேண்டும் என்பதற்கான இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இடதுசாரிகள் பாராளுமன்றத்தில் வலுவாக இருந்தபோது அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கிராமப்புற ஏழைகளுக்கு, விவசாய தொழிலாளிகளுக்கு குறைந்தபட்சம் ஒரு குடும்பத்திற்கு நூறு நாள் வேலை என்கிற ஒரு சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று இடதுசாரிகள் வற்புறுத்தியதனுடைய விளைவாகத்தான் அன்றைய தினம் அப்படி ஒரு சட்டம் என்பது நிறைவேற்றப்பட்டது. கிட்டத்தட்ட கடந்த இருபது ஆண்டு காலமாக இது நாடு முழுவதும் நடைமுறையிலிருந்து விவசாய தொழிலாளிகளுக்கு வறுமையிலிருந்து விடுபடுவதற்கும் புலம்பெயர்தலை தடுப்பதற்கும் குறிப்பாக பெண்கள், கிராமப்புற பெண்களுக்கு அதிகமான வேலை வாய்ப்பை வழங்கக்கூடிய ஒரு திட்டமாக இந்த திட்டம் என்பது நடைமுறையிலே இருந்தது. ஆனால் இன்றைக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் அந்த திட்டத்தை முற்றிலும் சீர்குலைத்து சீரழிக்கக்கூடிய வகையில் அதை மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி சட்டம் என்பதை மாற்றி பிபிஜி ராம்ஜி என்கிற ஒரு புதிய சட்டத்தை கடந்த பனி பதினெட்டாம் தேதி பாராளுமன்றத்திலே நிறைவேற்றி இருக்கிறார்கள். எதிர்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய கடுமையான எதிர்ப்பை மீறி குறைந்தபட்சம் அதை பாராளுமன்ற நிலைக்குழுவுக்கு அனுப்புங்கள் என்று சொன்னதை கூட கேட்காமல் ஒரு பெரும்பான்மை இருக்கிறது என்கிற ஒரே காரணத்தை பயன்படுத்தி கோடிக்கணக்கான விவசாய தொழிலாளிகளுக்கு, கிராமப்புற மக்களுக்கு எதிரான இந்த சட்டத்தை அவர்கள் நிறைவேற்றியிருக்கிறார்கள். இந்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று சொல்லி நேற்றைய தினம் தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதச்சார்பற்ற ஜனநாயக முற்போக்கு கூட்டணியின் சார்பில் பல லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொண்ட ஒரு பிரம்மாண்டமான ஆர்ப்பாட்டம் ஏறத்தாழ நான்கு நானூறுக்கும் மேற்பட்ட இடங்களிலே நேற்றைய தினம் நடைபெற்றிருக்கிறது.
இந்த சந்தர்ப்பத்திலே மத்திய அரசாங்கத்தை கேட்டுக்கொள்ள விரும்புவது, ஏழைகளுடைய வயிற்றில் அடிக்காதீர்கள், அவர்களுக்கான வேலை வாய்ப்பை பறிக்க கூடாது. அந்த வகையில் இப்போது நிறைவேற்றி இருக்கிற விபிஜி ராம்ஜி என்கிற புதிய சட்டத்தை திரும்ப பெற்று ஏற்கனவே நடைமுறையில் இருந்த மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி சட்டம் என்பதை மீண்டும் கொண்டு வருவதற்கு மத்திய அரசாங்கத்தை இந்த நேரத்தில் நாங்கள் வந்து வற்புறுத்த விரும்புகிறோம். இல்லை என்று சொன்னால் கிராமப்புறத்தில் வறுமை அதிகரிக்கும், புலம்பெயர்தல் என்பது அதிகரிக்கும், தற்கொலைகள் என்பது உட்பட அதிகரிப்பதற்கான வாய்ப்பு என்பதுதான் ஏற்படும். இந்த இதனுடைய பின் விளைவுகளை உணர்ந்து மத்திய அரசாங்கம் செயல்பட வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்துல நான் வந்து கேட்டுக்க விரும்புறேன். அதே மாதிரி இன்றைக்கு தமிழ்நாட்டுல ஏறத்தாழ ஒரு கோடி வாக்காளர்களுடைய வாக்குரிமை என்பது பறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த எஸ்ஐஆர் என்கிற இந்த திட்டம் அறிவிக்கப்பட்ட போதே பெருமளவு வாக்காளர்கள் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்படுவார்கள் என்கிற ஆபத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நாங்கள் வந்து தெரிவித்தோம். அன்னைக்கு நாங்கள் என்ன தெரிவித்தோமோ அதைத்தான் இன்றைக்கு தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கிற வாக்காளர் பட்டியல் என்பதை வெளிப்படுத்துகிறது. ஏறத்தாழ இருபத்தி ஏழு லட்சம் பேர் இந்த ஓராண்டு காலத்தில் இறந்து போய்விட்டார்கள் என்று சொல்வது நம்ப தகுந்ததாக இல்லை. ஏன்னா அகில இந்திய சராசரியா இருக்கட்டும், தமிழ்நாட்டினுடைய சராசரி மரண கணக்கா இருக்கட்டும், இவற்றோடு ஒப்பிடுகிற போது இது ரொம்ப அபரிமிதமான ஒரு எண்ணிக்கையாக இருக்கிறது. உயிரோடு இருக்கிற பல பேரை இறந்து விட்டார்கள் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்து விட்டதோ என்பதற்கான புள்ளி விவரங்கள்லாம் இப்போது பல்வேறு ஏடுகளில் பல்வேறு கட்டுரைகளில் வெளிவந்து கொண்டிருக்கிறது. ஆகவே ஒரு அவசர கோலத்தில் அள்ளித்தெளித்த கதையாகத்தான் தேர்தல் ஆணையம் நடந்து கொண்டதனுடைய விளைவாகத்தான் உயிரோடு இருப்பவங்களை செத்து போனதாகவும், அதுவும் குறிப்பாக இளம் இளைஞர்கள், இளம் பெண்கள் பலர் இறந்திருப்பதாக எல்லாம் வந்திருக்கிறது. பல பேர் இறந்து போன பல பேர் உயிரோடு இருப்பதாக வந்திருக்கிறது. உங்களுக்கு எல்லாம் தெரியும், கவிஞர் புலமை பித்தன் அவர் இறந்து நாலஞ்சு வருஷம் ஆகி போச்சு, எல்லாத்துக்குமே தெரியும், பிரபலமான நபர். அவருடைய பெயர் வாக்காளர் பட்டியலில் இருக்கு. உயிரோடு இருக்கிற பல பேர்த்துடைய பெயர் என்பது வாக்காளர் பட்டியலில் இல்லை. அதே மாதிரி ஏறத்தாழ அறுபத்தி ஏழு லட்சம் பேர் முகவரி அற்றவர்கள் அல்லது காண முடியாதவர்கள் என்கிற முறையில் சொல்லியிருப்பது என்பதும் வன்மையான கண்டனத்துக்குரியது. இடம் மாறுதல், முகவரி மாறுதல் என்பதெல்லாம் இயல்பாக நடக்கிற ஒரு விஷயம். ஆகவே தேர்தல் ஆணையம் உரிய உரிய கால அவகாசத்தோடு உரிய ஊழியர்களை பயன்படுத்தி முழுமையாக ஆய்வு செய்து இந்த வாக்காளர் பட்டியலை இறுதிப்படுத்துவதற்கு பதிலாக இப்படி ஒரு மாத காலத்திற்குள் அனைத்தையும் முடிப்பது என்கிற அந்த அவசர கோலம்தான் இவ்வளவு பிரச்சனைக்கு அடிப்படையான காரணம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரை வயது வந்த பதினெட்டு வயது நிரம்பிய அதற்கு மேற்பட்ட அனைத்து வாக்காளர்களும் வாக்காளர் பட்டியலில் இடம்பெறுவதை தேர்தல் ஆணையம் உறுதி செய்ய வேண்டும். ஒரு வாக்காளர் கூட பட்டியலில் இடம்பெறாமல் போய்விட்டார்கள் என்கிற நிலைமை என்பது ஏற்படக்கூடாது. ஆகவே இப்போது ப அறிவித்திருக்கிற இந்த முகாம்களை பயன்படுத்தி அனைத்து வாக்காளர்களும் பட்டியலில் இடம்பெறுவதற்கான நடவடிக்கையை தேர்தல் ஆணை ஆணையம் மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் வற்புறுத்தி கேட்டுக்க விரும்புகிறார். சம்பா தாளடி சாகுபடி நேரத்தில் ஒரு கடுமையான மழை, குறிப்பாக நாகப்பட்டினம் மாவட்டம் அபரிமிதமான மழை பெய்து பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் பயிர்கள் என்பது பாதிக்கப்பட்டது எல்லாத்துக்குமே தெரியும். அந்த நேரத்தில் அரசாங்கமும் ஒரு கணக்கெடுப்பு நடத்தி நாங்கள் உரிய நிவாரணத்தை வழங்குவோம் என்கிற முறையில் அரசின் சார்பில் அறிவிக்கப்பட்டது. ஆனால் இன்றைய தேதி வரை இந்த சம்பா தாளடி சாகுபடிக்கான இழப்பீடு என்பது அறிவிக்கப்படவில்லை. நேற்றைய தினம் மாண்புமிகு வேளாண்மைத்துறை அமைச்சர் அவர்கள் அவர்கள் அறிவித்திருப்பது என்பது ஏற்கனவே சுருகை குறுவை சாகுபடி பாதிப்புக்காக அவர் அறிவித்திருக்கிறாரே தவிர இப்போது சம்பா சாகுபடிக்கான பாதிப்புக்கு அவர் எந்த விதமான நிவாரணத்தையும் அறிவிக்கவில்லை. மறு சாகுபடி என்பதும் அதற்கான உரம், விதை உள்ளிட்ட பல்வேறு இடுபொருட்கள் என்பதும் தேவையான அளவுக்கு சேமித்து வைப்பதற்கான முயற்சிகளை அரசு மேற்கொள்ள வேண்டும். ஏற்கனவே ஹெக்டேருக்கு இருபதனாயிரம் என்று அறிவித்திருப்பது என்பது போதுமானதல்ல. அப்போது எங்களுடைய கடுமையான எதிர்ப்பை நாங்கள் வந்து தெரிவிக்கிறோம். ஏக்கருக்கு எட்டாயிரம் என்பதெல்லாம் இந்த காலத்துல உற்பத்தி செலவோடு ஒப்பிடுகிறது மிக மிக சொற்பமான தொகை. அது ஏதோ ஒரு காலத்தில் தீர்மானித்ததே மீண்டும் மீண்டும் அவங்க வந்து இவ்வளவுதான் இழப்பீடு என்கிற முறையில் தமிழ்நாடு அரசாங்கமும் மத்திய அரசாங்கமும் சொல்லிக் கொண்டிருப்பது என்பது பொருத்தமல்ல. இப்போது இருக்கக்கூடிய உற்பத்தி செலவுக்கு ஏற்ப இழப்பீட்டு தொகையினுடைய அளவையும் உயர்த்தணும். அதை உரிய காலத்தில் வழங்குவதற்குரிய முறையில் தாமதம் இல்லாமல் அதற்கான தொகை ஒதுக்கீட்டை தமிழ்நாடு அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் கேட்டுக்க விரும்புகிறோம். அது மாதிரி நான்கு தொழிலாளர் தொகுப்பு சட்டங்கள் என்பது இப்போது கடந்த நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி முதல் அமலுக்கு வந்திருக்கிறது. அதை எதிர்த்து இந்திய நாடு முழுவதும் தொழிலாளி வர்க்கம் பல்வேறு மத்திய தொழிற்சங்கங்கள் சேர்ந்து வலுமிக்க எதிர்ப்பு போராட்டத்தை கடந்த நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நடத்தினார்கள். தமிழ்நாட்டை பொறுத்தவரை கடந்த இருபத்தி மூணாம் தேதி பல்லாயிரக்கணக்கான தொழிலாளிகள் கலந்து கொண்ட மறியல் போராட்டத்தை சிஐடியு தொழிற்சங்கத்தின் சார்பில் நடத்தியிருக்கிறார்கள். ஆகவே தொழிலாளர் நலனை பாதிக்கக்கூடிய, தொழிலாளர் உரிமைகளை பறிக்கக்கூடிய இந்த நான்கு தொழிலாளர் தொகுப்பு சட்டங்களையும் மத்திய அரசாங்கம் திரும்ப பெற வேண்டும் என்பதுதான் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான தொழிலாளருடைய ஒரே ஒரே நோக்கம். அதை ஏற்று மத்திய அரசாங்கம் அந்த தொகுப்பு சட்டங்களை திரும்ப பெற வேண்டும். கேரள மாநில அரசாங்கம் ஏற்கனவே இந்த தொழிலாளர் தொகுப்பு சட்டங்களை கேரள மாநிலத்தில் நாங்கள் அமல்படுத்த மாட்டோம் என்று கேரள மாநில முதலமைச்சர் மதிப்பிற்குரிய பினராயி விஜயன் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டை தமிழ்நாட்டிலேயும் தமிழ்நாடு அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் என்று வற்புறுத்தி கேட்கிறோம்.